வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, நிமிஷ பிரியா. ஆல்மோஸ்ட் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இந்த பேரை. இவங்க வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸு. இவங்க யமனில் வந்து நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. இவங்க வந்து ஒரு கேஸில் சிக்கி அவங்களுக்கு வந்து இப்போ வந்து மரண தண்டனை விதிச்சுக்கிறாங்க. அந்த ஊர் யமன் நாட்டு கவர்மெண்ட் அந்த கோர்ட் வந்து மரண தண்டனை விதிச்சிருக்குது. அதுவும் வந்து இப்போ வந்து இந்த மாதத்துக்குள்ளேயே வந்து நிறைவேற்றப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு மாதம் தான் டைம் இருக்குது. அந்த ஒரு மாதத்துல இன்னும் ஒரு நாலு நாள் போச்சுன்னா கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே அந்த நர்ஸ் வந்து எப்படி அவங்க காப்பாற்ற முடியுமா, நம்ம கவர்மெண்ட் அவங்கள காப்பாற்றிருமா, என்னென்ன நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, எதனால் அவங்க வந்து இது மாதிரி வந்து மரண தண்டனை கிடைச்சிது, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, உண்மையிலே தப்பு பண்ணாங்களா இல்லை அவங்க இன்னசென்ட்டா, இது டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து நிமிஷ பிரியாங்கிறவங்க கேரளா பால்காடு சேர்ந்தவங்க. அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி. அவங்க அப்பா அம்மா அவங்க ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி. ஸ்கூலிங் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சர்ச்சில் மூலிமா வந்து ஸ்பான்சர் பண்ணி இவங்களை வந்து நர்சிங் படிக்க வைக்கிறாங்க. நர்சிங் படிக்கணும்னு ஆசை, படிக்கிறாங்க. படித்து முடித்தோன்னே வந்து அவங்களுக்கு வந்து யமனில் வந்து வேலை கிடைக்குது. நர்சிங் வந்து நர்ஸாக வேலை கிடைக்குது. ஸோ இங்கேருந்து வந்து அந்த சவுதி அரேபியா கிட்ட இருக்குல்ல யமன், அங்கே வந்து வேலைக்கு போகிறாங்க டூ தௌசண்ட் எயிட்டில். அங்கே போய் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்து சம்பாதிக்கிறாங்க. சம்பாரித்து ஊருக்கெலாம் பணம்லாம் அனுப்புகிறாங்க. ஓரளவு வறுமையிலேருந்து குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வறுமை நீங்கி கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் லெவனில் வந்து கேரளா போகிறாங்க. போயிட்டு அங்கே வந்து ஒருத்தர் வந்து டொமி தாமஸ் அப்படிங்கிறவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க யமனுக்கு வந்து ரெண்டு பேரும் போயிடுறாங்க. போயிட்டு அவரும் அங்கே ஏதோ ஒரு சின்ன வேலை வந்து ரொம்ப பெரிய வேலை இல்லை, ஒரு சின்ன வேலை, ஏதோ எலக்ட்ரீஷியன் அசிஸ்டன்ட் மாதிரி ஏதோ சின்ன வேலையாக பார்க்குறாங்க. நர்சிங் நர்ஸாக இருக்கிறாங்க. இவங்க வருமானம் வருது. இருந்தாலும் வந்து அந்த அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு பெண் குழந்தை. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த மூணு பேரும் வந்து இவங்க ரெண்டு பேர் சம்பளத்தை வச்சு அங்கே சர்வே பண்ண முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, இவங்க இவங்க நல்ல பேர், இவங்க நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் நர்ஸ்னாங்க, ரொம்ப நல்ல பேர். அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஆரம்பிக்கலாம். அதாவது ஒரு சின்னதாக ஒரு பத்து பதினஞ்சு பெட்டு போட்டு சின்ன ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கலாம். அங்கே வந்து டாக்டர்ஸ்லாம் அப்பாயிண்ட் பண்ணி இவங்க நர்ஸ்னால அது மாதிரி ரன் பண்ணால் கொஞ்சம் நல்லா வருமானம் வரும் சொல்லி ஐடியா வருது. ஸோ அது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இருக்கிற வருமானத்தை வச்சு மூணு பேர் வர முடியல, வாழ முடியல. ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து இவங்க ஹஸ்பண்டும் குழந்தையும் வந்து ஊருக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அங்கே போயிடுறாங்க. ஸோ இங்கே நான் ஆரம்பிக்கிறேன், ஆரம்பித்து நல்லா வந்ததுக்கப்புறம் நீங்களாம் வந்துருங்க இருக்கலாம் சொல்லி சொல்லிட்டு ஊருக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அப்புறம் வந்து சரிங்க ஆரம்பிக்கலாம், ஒரு சின்ன ஒரு நர்சிங் ஹோம் மாதிரி ஆரம்பிக்கலாம் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிடுறாங்க. அப்போ என்னென்னா அந்த ஊரில் வந்து க அந்த ஊர் ப்ரொசீஜர், அதாவது யமன் பிரகாரம் அந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் என்ன ஒரு ப்ரொசீஜர் இருக்குன்னா, நம்ம வெளிநாட்டிலேருந்து போனவங்க தனியாக வந்து எதுவுமே ஆரம்பி பிஸ்னஸோ இது மாதிரி ஹாஸ்பிட்டல் எதுவுமே ஆரம்பிக்க முடியாது. அந்த உள்ளூர் அந்த சிட்டிசன் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளூரில் சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தர் பார்ட்னராக இருந்தால் நம்ம வந்து பிஸ்னஸோ இல்லை ஹாஸ்பிட்டல் இது மாதிரி ஆரம்பிக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணலாம், யாரை வச்சு நம்ம வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டு நம்ம அது மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கலாம் யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அ தலால் அப்டோ அ மெஹ்தி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் டெலிவரிக்காக வந்திருக்கிறாரு. அப்போ வந்து பழக்கம் இருக்கும். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டெலிவரிக்கு வந்தப்போ இவங்க நர்ஸுங்கிற மூலியமா அவங்க பழகியிருப்பாங்க. அவரும் வந்திருப்பாரு. ஸோ பழக்கம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அவர் ஞாபகம் வரப்ப இவங்க அவர் மூலியமா அப்ரோச் பண்ணி அவர் மூலியமா பண்ணலாம்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்றாங்க. சொல்றப்ப அவரு என்ன சொல்றாரு, ஒரு நல்ல ஐடியா, நான் ஹெல்ப் பண்றேன். நானும் பணம் போடுறேன். நம்ம சேர்ந்து ஆரம்பிக்கலாம். அ இப்ப உங்க ப்ராஃபிட்ட வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அவரோட சேர்ந்து இவங்க நிறைய பணம் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ஒண்ணு ஆரம்பிக்கணும்ன்ட்டு. ஸோ இவங்க பணமும் போடுறாங்க. அவங்க போட்டு ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல். ஒரு பத்து, பதினஞ்சு பெட் வச்சு சின்ன ஹாஸ்பிட்டல் நல்லா ரன் ஆகுது. நல்லா போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டுருக்கு. ஒரு தடவ கேரளா வரப்ப கூட அவர அந்த மெஹதிய வந்து கூட்டிட்டு வராங்க. அது மாரி ஃபேமிலிக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி சொல்றாங்க. இவங்க தான் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க தான் அப்படிலாம் கூட சொல்றாங்க ஒரு தடவ. அப்புறம் திரும்பி ஹாஸ்பிட்டல் நல்லா ரன் ஆயிட்டு போயிட்டு இருக்குதா? இந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து அந்த ஊர்ல வந்து அ ஒரு கிளர்ச்சி மாரி, ஒரு ரெவல்யூஷன் மாரி நடக்குது. நடந்து அந்த ஆட்சியில வந்து இந்த ரிபல்ஸ் மாரி வந்து ஹவுதீஸ் அப்படின்னு ரிபல்ஸு அ கிளர்ச்சிலாம் பண்ணி ரொம்ப பிரச்சனையெல்லாம் ஆயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த பிரசிடென்ட் கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சைடு வந்து அந்த யெமன்ல வந்து ஒரு சைட வந்து ஹவுதீஸ் ரிபல்ஸ் வந்து அவங்க ஆட்சிய பிடிக்கிறாங்க. ஒரு பக்கம் சவுதி அரேபியா வந்து யெமனே ஒரு சைடு வந்து சவுதி வந்து ஆட்சி பண்ணுது. இது மாரி வந்து ஒரு கிளர்ச்சி ஆயிட்டே இருக்குது. அந்த ஊர்ல வந்து எ ஏதாவது பிரச்சனைனா கூட உடனே தீர்க்க முடியல. இது மாரி நடந்துட்டுருக்கு. இவங்க ஹாஸ்பிட்டலும் போயிட்டுருக்கு. இந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த இவரு ஹவுதி இருக்கார் இவர் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த மெஹதி இருக்கார் பார்த்தீங்களா? அவர் என்ன பண்றாரு, இந்த ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து அவ இவங்க டாக்குமெண்ட், பாஸ்போர்ட் எல்லாம் அவர்ட்ட குடுத்து, ஏன்னா அவர் தான் வந்து அந்த ஊர் சிட்டிசன். அதனால அவர்ட்ட குடுத்து அவர் மூலியமா வந்து ஆரம்பிச்சுக்கிறாங்க. இன்னொன்னு வந்து எழுதுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அரபிக்ல எழுதியிருப்பான். இவங்களுக்கு அரபிக் எழுத படிக்க தெரியாது. ஸோ அவர்கிட்ட குடுத்து அவர் தான் எல்லாம் பண்ணி ஆரம்பிச்சுக்கிறாங்க. இது மாதிரி போயிட்டு இருக்க சமயத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த ப்ராஃபிட் பணம் எதுவுமே இவங்களுக்கு குடுக்காம, நிமிஷ பிரியாக்கு குடுக்காம அவரே எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கிறார். கேட்டா பிரச்சனை வருது, போறது, இதுலயே வந்து ரொம்ப வந்து மிரட்டுறது இவர. ரொம்ப பிசிக்கலா ஹராஸ் பண்றது, கன்ன காமிச்சு மிரட்டுறது, இது மாதிரி ரொம்ப வந்து மென்டலா, பிசிக்கலா ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அடிப்பாரா என்ன ஏதுன்னு தெரியல. என்னன்னு தெரியல. பிசிக்கல் டார்ச்சரும் இருக்குது. மென்டல் டார்ச்சரும் வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாருங்க, யாருமே இல்ல. இவங்க தனியா இங்க வந்து குடும்பத்தையும் அனுப்பிச்சுட்டு, பணத்தையும் அதில போட்டுட்டு, இவன் இவ்ளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அவ்ளோ கொடுமைப்படுத்திட்டு இது மாதிரி போயிட்டுருக்கு. ஹாஸ்பிட்டல் நல்லாவே போகுது. ஆனா பணம் எதுவும் இவரு குடுக்காம எல்லாத்தையும் அவரே எடுத்துக்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்க சமயத்துல என்ன ஆகுது, ரொம்ப பொறுக்க முடியாம இவங்க என்ன பண்றாங்க, டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்து போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்க. இது மாதிரி நான் பிசினஸ் ஆரம்பிச்சோம் போனோம், இவன் பணம் குடுக்காம பண்றாருன்னு சொல்லி எல்லாம் கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்க. ஆனா அங்க போய் என்ன பண்றாரு, இவங்க வந்து இவங்க மேரேஜ் ஃபோட்டோலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ஒரு மார்ஃபிங் பண்ணி ஃபோட்டோவ மார்ஃபிங் பண்ணி, அவங்க ஹஸ்பண்ட் இருக்கிற இடத்துல இவர் ஃபோட்டோ வச்சு, இல்ல இது ஒய்ஃபு, அ பணம்லாம் நான் தான் போட்டு பிசினஸ் ஆரம்பிச்சேன் பண்ண சொல்லி அவரு வேற மாரி சொல்லி, இவங்க கம்ப்ளைண்ட் நிமிஷ பிரியா கம்ப்ளைண்ட் குடுக்க போயி, கடைசியில வந்து இவரு சொன்னத வச்சு இவ இவங்க மேல கேஸ் ஆகி ஒரு ஆறு நாள் ஏழு நாள் வந்து ஜெயில்ல வச்சிடுறாங்க நிமிஷ பிரியாவ. வச்சுட்டு ஒண்ணுமே தப்பு பண்ணாம குடுக்க போக அந்த ஊர்ல வந்து இவருக்கு தான் ஃபேவர் ஆகி, போயிடுது. இவரால ஒண்ணுமே பண்ண முடியல. இவங்களுக்கு இப்ப இப்ப யோசிச்சு பாருங்க. ஒரு நிராயுத பாணியா இருக்கிறாங்க. எந்த ஹெல்ப்பும் கிடையாது. பணமும் போட்டாச்சு, ஹாஸ்பிட்டலும் போயாச்சு, பாஸ்போர்ட்டும் இருக்குது. இவங்க என்ன பண்றாங்க, பாஸ்போர்ட்டாச்சும் குடுத்துரு, நாங்க எதுவுமே வேண்டாம், நான் ஊருக்காச்சும் போயிடுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதையும் குடுக்க மாட்டேன்றாரு. ஏன்னா, இவங்க போயிட்டோம்னா அப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து நல்லா வருமானம் வராது அப்படிங்கிறனால, மேபி இவங்களால நல்லா வருமானம் வருதுன்னு நினைக்கலாம். அது மாதிரிலாம் பண்றப்போ ஒண்ணுமே புரியல உங்களுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி குழப்பமா இருக்கு. ஒண்ணுமே ரொம்ப ரொம்ப தவிக்கிறாங்க. எந்த ஹெல்ப் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து அந்த ஜெயில்ல ஒரு ஆறு நாள் ஏழு நாள் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த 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 பிரிசன்ல இருக்கிற அந்த ஜெயில் வார்டன் வந்து என்ன சொல்றாங்க, இவங்க கஷ்டத்த பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து வேலைக்கு ஆகாது. நீ இப்படியே இருந்தா ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ணு, அவருக்கு வந்து நீ நர்ஸ் தான். அதனால நீ வந்து ஒரு செடேட்டிவ் குடுத்துரு, மயக்க மருந்து குடுத்துரு. குடுத்துட்டீன்னா அவர் மயங்கிடுவாரு. மறந்ததுக்கப்புறம் நீ பாஸ்போர்ட் எடுத்துட்டு நீ போயிடு. இதான் நல்ல தீர்வு. நீ இல்ல ரொம்ப ஒண்ணும் பண்ணவே முடியாது. இந்த ஆள் வந்து உன்ன இப்படி தான் பண்ணுவாரு. உனக்கு நியாயமும் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. சரி, உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து ஓகே நம்ம வந்து ஏன்னா நர்ஸுங்கனால உங்களுக்கு மயக்க மருந்து குடுக்கறதுன்னு தெரியும்னு சொல்லிட்டு, இவங்க போய் என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து மயக்க மருந்த குடுத்துடுறாங்க. குடுத்து என்ன ஆகுதுன்னா, டோசேஜ் வந்து ஜாஸ்தி குடுத்துடுறாங்க. கொஞ்சம் ஜாஸ்தி குடுத்தோனே, அதுல வந்து அவரு இறந்துடுறாரு. இறந்தோனே ஒண்ணுமே புரியல உங்களுக்கு. யோசிச்சு பாருங்க. தனியா இருக்கிறாங்க. ஒருத்தர் தப்பிக்கணும், ஒரு கெட்ட எந்த இன்டென்ஷனும் கிடையாது. அதை தப்பிக்கணும், பாஸ்போர்ட் எடுக்கணும். அதுக்காக மட்டும் இத குடுக்குறாங்க. ஒருத்தவங்க ஐடியா குடுத்தோனே சரின்னு பண்றாங்க. பண்றப்ப அதுல அன்பார்ச்சுனேட்லி கொஞ்சம் பதட்டத்திலேயோ இல்லையோ ஜாஸ்தி டோசேஜ் குடுத்தோனே இறந்துடுறாரு. இறந்தோனே என்ன பண்றதுன்னு புரியாம ஒரு இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அந்த நிறைய ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸ். அவங்ககிட்ட டீட்டெயில்லாம் சொல்றாங்க. இது மாதிரி நடந்துச்சு போச்சுன்னு சொன்னோனே, அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இது மாதிரி நீ வந்து தெரியாம தான் பண்ண. இருந்தாலும் நீ மாட்டிக்கிட்டோம்னா வம்பு. அதனால நீ என்ன பண்ற, நம்ம பாடிய வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு, நீ பாஸ்போர்ட் எடுத்துட்டு சவுதி வழியா நீ வெளியில போயிடு. பிரச்சனை இருந்து தப்பிச்சுக்கலாம்னு சொல்லி ஐடியா குடுக்குறாங்க. அவங்க வந்து பாவம் அவங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக ஐடியா குடுக்குறாங்க. சரி சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அந்த பாடிய எடுத்து அ அப்படியே போடுறாங்களா, இல்ல வெட்டி போடுறாங்களா தெரியல. ஒரு வாட்டர் டேங்க்ல போட்டுடுறாங்க. போட்டுட்டு கூட அந்த நர்ஸும் ஹெல்ப் பண்றாங்கன்னு சொன்னாங்க. போட்டுட்டு இவங்க பாஸ்போர்ட் எடுத்துட்டு சவுதி வழியா போலான்னு சவுதிட்ட போயிட்டாங்க. அதுக்குள்ள போலீஸ் கண்டுபிடிச்சு இவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாங்க டூ தௌசண்ட் எயிட்டீன்ல. அ இது மாதிரி வந்து வந்துட்டு இதுல வந்து கோர்ட்ல கேஸ்லாம் நடக்குது போது. இதுல வந்து ட்ரையல் கோர்ட்ல நடக்குது. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு உம், இது என்ன தீர்ப்பு சொல்றாங்கன்னா, மரண தண்டனை குடுத்துடுறாங்க அவங்களுக்கு. மரண தண்டனை குடுத்தோனே இதுல வந்து நெறைய பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சைன் பேப்பர்ஸ்லாம் சைன் பண்றப்ப எல்லாம் அரபிக்ல இருக்குது. எங்களுக்கு ஒண்ணும் படிச்சும் பார்க்க முடியல, புரியல. எல்லாத்தையும் கையெழுத்து வேற போட்டுடுறாங்க. அது என்ன எழுதுனாங்க என்னன்னு கூட தெரியாது. இது மாதிரி கேஸ் ஆயிடுது. இதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படியே ஜெயில்ல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்பீல் போலாம்னு சொல்லி அப்பீல் போறாங்க. அ லோக்கல்ல யாரையுமே வேற தெரியாது இவங்களுக்கு. அப்பீல் போறாங்க. அப்பீல் போறப்ப அங்க என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட் வந்து இல்ல உனக்கு வந்து மரண தண்டனை தான் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து இதுக்கப்புறம் இப்படி நடக்குது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரலில் வந்து அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, என் பொண்ணு எப்படியாச்சும் பார்க்கணும், காப்பாற்றணும், ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு சவுதிக்கு போ கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, ஒரு டூ தௌசண்ட் முன்னாடியே வந்து அந்த ரெவல்யூஷன்லாம் நடக்கிறதுனால இந்தியா கவர்மெண்ட் வந்து ஆப்ரேஷன் ரஹாட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற வந்து நம்ம இந்தியன்ஸ் எல்லாம் வந்து சேஃப்டி கிடையாது யமனில், ஏன்னா புரட்சியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன்ஸ்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வரப்ப முக்கால்வாசி பேர் கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பேர் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க இருக்கிறவங்கள. கொஞ்சம் பேர் இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வேலை இருக்கிறவங்க, விட்டுட்டு வர முடியாதுன்னு சொல்கிறவங்க, இப்போ நிமிஷ பிரியா மாதிரி சில பேர் வரல, அங்கேயே தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் இப்போ உங்கள் அம்மா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த இதில் வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப கவர்மெண்ட்ல வந்து யாரையும் இங்கேருந்து போகிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி அங்கே இன்னொன்று என்ன, நம்ம இந்தியன் யமனில் வந்து நம்ம இந்தியன் எம்பசி கிடையாது. ஸோ இவங்க நிமிஷ பிரியாவுக்கு அந்த அங்கே அங்கே அப்ரோச் பண்ணவும் முடியல. ஏன்னா இவங்களுக்கு கேஸ் ஆகி போச்சு பார்த்தீங்களா. அப்போ வந்து இவங்க எம்பசி இல்லாதனால ஒன்றும் ஹெல்ப்பும் கேட்க முடியல. அது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோரில் இவங்க அம்மா அங்கே போகிறதுக்கு பிரச்சனை ஆகுது. ஏன்னா போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நம்ம இந்தியா கவர்மெண்ட் சொல்லியிருக்கனால இவங்க டெல்லி ஹைகோர்ட்டை அங்கே போய் அப்ரோச் பண்ணி அங்கே போய் வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. அங்கே போகணும் பொண்ணு விஷயம்லாம் சொல்லி அவங்க ஓகே நீங்கள் பர்சனல் ரிஸ்கில் தான் போகணும், அவங்க போகிற சேஃப்டி கிடையாது, இதெல்லாம் பர்சனல் ரிஸ்கில் போங்கன்னு சொல்லி கோர்ட் வந்து அலோவ் பண்ணிட்டு போக சொல்லி. ஸோ ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து அங்கே போயிடுறாங்க. அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து சாமுவேல் ஜெரோ அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் ஆள் தான் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை மீட் பண்ணி இது மாதிரி வந்து எல்லா விஷயம் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது தெரியுமா, நம்ம வந்து இவங்க இது மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கேரளாவில் ஆல்ரெடி ஒரு இதில் கூட ஒருத்தவங்களுக்கு கூட க்ரௌட் ஃபண்டிங் மூலம் நிறைய பணம் கலெக்ட் பண்ணி ஒரு பையன் கேஸில் வந்து தெரியாமல் தவறுதலாக நடந்த ஒரு டிரைவராக இருக்கிறவருக்கு பண்ணி காப்பாற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து பிஸ்னஸ் மேனு என்ஜிஓஸ்லாம் சேர்ந்து ஒரு கேம்பெயின் மாதிரி ஆரம்பித்து இவங்க இதை வந்து சேவ் நிமிஷ பிரியா அப்படின்னு சொல்லி போட்டு இவங்க ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபண்டெல்லாம் அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்டர்நேஷ்னல் லெவலில் கேரளாவில் இருக்கவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் பணம் கொடுத்து அது பணம் வந்து ஒரு க்ரௌட் ஃபண்டிங் வேறு நடந்துட்டுருக்கு. பணம் நிறைய கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடக்குது. இதுக்கு நடுவில் எங்கள் அம்மா போய் சாமுவேல் ஜெரோ மூலிமா நம்ம வந்து அப்ரோச் பண்ணி அங்கே ஜெயிலையும் போய் பொண்ணை வந்து கிட்டத்தட்ட பதினோரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ஆமாம் ஒரு பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் பொண்ணை போய் மீட் பண்ணுறாங்க. ஜெயிலில் பார்த்து பேசிக்கிறாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பொண்ணை வந்து எந்த சூழ்நிலையில் பார்க்குறாங்க பாருங்க. பார்த்து பேசி எப்படியும் காப்பாற்றிடணும்னு சொல்லி முடிவோடு வந்து பாவம் அந்த அம்மா அப்படி போராடுறாங்க. போராடி சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அந்த இறந்து போனார்ல பார்த்தீங்களா, அவரோட அந்த இறந்து போனார் பார்த்தீங்களா மெஹதி, அவங்க ஃபேமிலியில் மீட் பண்ணி நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதில் வந்து எப்படின்னா இன்னொரு விஷயம் எப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வந்து இது பிளட் மணி தியா கொடுக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது வைக்கிறாங்க. எப்படின்னா அந்த தியாங்கிறது எப்படின்னா ஒரு பிளட் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறந்து போனவருக்கு அந்த உயிர் இறந்து போயிட்டார்ல, அதுக்கு ஈடாக வந்து நீங்கள் இவ்வளோ பணம் கொடுக்கலாம் அந்த குடும்பத்துக்கு. ஏன்னா கோர்ட்டே வந்து உங்களுக்கு தண்டனை கொடுத்திருந்தாலும் இறந்து போன குடும்பத்தோட அந்த அவங்க விக்டிமோட குடும்பம் வந்து ஒத்துக்கிட்டாங்க, ஓகே மன்னிப்பு குடுத்துட்டாங்கன்னா, இவங்க வந்து தண்டனை குறையலாம், இல்ல தண்டனையே இல்லாம கூட வந்துரலாம். அது மாரி ஒரு ரூல் இருக்கு. ஷரியா ரூல்ன்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய சட்டம் இருக்குது. ஸோ அது மூலியமா நீங்க வேணா போய் அந்த இத பார்த்துக்கலாம். அந்த உங்க பணம் பிளட் மணிய வந்து குடுத்துக்கலாம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஒண்ணு சொல்லுது. இது எப்படின்னா, ஒரு வந்து இவங்க பண்ணது ஒரு இன்டென்ஷனலா பண்ணல அப்படிங்கிறது கோர்ட்டுக்கு தெரிஞ்சா தான் இத சொல்லுவாங்க. வாலண்டியர் இவங்க கண்டிப்பா பிளான் பண்ணி ஒரு கொலை அப்படின்னா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா, இவங்கள பொறுத்தவரைக்கும் இவங்க இவங்க பிரச்சனைலாம் சொல்லி எல்லாம் கொ ஜெ அ ம எங்கேயும் போலீஸ் ஸ்டேஷன்லயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுவும் எடுபடல. இவங்கள ஜெயில்ல வச்சுட்டாங்க. ஸோ எப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம தப்பிக்க முடியாம, ஒரு மயக்க மருந்து குடுத்து அத எடுத்துட்டு போலாங்கிறப்ப டோசேஜ் மாரி தவறுதலா நடந்து போச்சு ஒழிய, வேணும்னே இவங்க பண்ணல. இவங்க க ப இவங்க தப்பிச்சு போணுங்கிற ஒரு இதுதான் ஒழிய, கெட்ட இன்டென்ஷன் எதுவுமே கிடையாது. ஏன்னா இவர வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. இவங்க பண்ண ஒரே தப்பு என்னன்னா, பாடிய வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு தப்பிச்சு போ பார்த்துருக்காங்க. அதனால ஒரு புடிச்சு இவங்கள கோர்ட்ல வந்து இது மாரி ப்ரொடியூஸ் பண்ணி இது மாரி தண்டனை குடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அது மாரி வேணா அந்த தியா வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க. அது மாரி யூஸ் பண்ணி அந்த அந்த இஸ்லாமிய சட்டப்பிரகாரம் நீ குடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அது ஒரு இது சொல்றாங்க. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த சாமுவேல் ஜெரோலாம் இவங்க அம்மா எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, இது மாரி பணம் குடுத்து பண்ணலாம் தான் கிரவுட் ஃபண்டிங் மூலியமா கேரளா கேரளால வந்து ஆல்ரெடி வந்து பணம்லாம் கலெக்ட் ஆயிட்டு இருக்கு. இது இப்ப என்ன பண்ணலாம், இப்படி யாருகிட்ட போய் பேசுறது, எப்படி பண்றது அப்படின்னு யோசிக்கிறப்ப, இது வந்து எப்படின்னா இவங்க டைரக்ட்டா போய்லாம் பேச முடியாது. ஸோ லோக்கல்ல வந்து ஒரு தலைவர்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா? ட்ரைபல் லீடர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க மூலியமா அவங்ககிட்ட பேசி, அவங்க போய் அந்த இறந்து போனார் பார்த்தீங்களா? அவரோட அவரோட வந்து அவர் பேர் மெஹதி. அவர் வீட்ல போய் இவங்க பேசுவாங்க. ஏன்னா நம்ம போய் டைரக்ட்டா பேச முடியாது. பேசி எவ்வளோ பணம் குடுக்கலாம் என்னன்னு சொல்லி, நம்ம எவ்வளோ குடுக்க முடியும் என்னன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் சொல்லிட்டோம்னா, அத வந்து அவங்க போய் வந்து அவங்க வீட்ல சொல்லி ஒத்துக்க வைப்பாங்க. அது மாரி தான் பிளான் பண்றாங்க. அதுக்கு என்ன ஆகுதுன்னா, அதுக்கு வந்து யார பிடிச்சு பேசுவான்னா, லோக்கலா ஒரு லாயர் பிடிக்கணும். அந்த லாயர் மூலியமா தான் பேசணும். அப்படிங்கிறப்ப நம்ம லாயர் ஒண்ணு பிடிக்கிறாங்க கவர்மெண்ட் மூலியமா. நம்ம கவர்மெண்ட்ல மூலியமா அப்படி போய் பிடிக்கிறாங்க. புடிச்சு அந்த லாயருக்கு வந்து எவ்வளோன்னா நாற்பதாயிரம் டாலர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் வந்து ஃபீஸ் பே பேசுறாங்க. பேசி ஃபர்ஸ்ட்டு ஒரு இருபதாயிரம் டாலர் வந்து ஃபர்ஸ்ட்டு பே பண்ற மாரி, அடுத்தப்புறம் இருபதாயிரம் டாலர் பே பண்ணிடணும். பேசி அந்த குடும்பத்துக்கு வந்து எவ்வளோன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு லட்சம் இது டாலர் குடுக்கலாம். அதாவது வந்து ஒரு மூன்றரை கோடி போல குடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, இவ்வளோ குடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசி வச்சுறாங்க. ஸோ இவங்க போய் அந்த ட்ரைபல் லீடர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட போய் பேசுறேன்னு சொல்லி பேசுறாரு. ஃபர்ஸ்ட்டு பேச்சுவார்த்தைலாம் பேசி ஓகே ஆயிடுது. ரெண்டாவது பேச்சுவார்த்தை நடுவுல நின்னு போயிடுது. ஏன்னா, இவருக்கு ஃபர்ஸ்ட்டு அமௌண்ட்டு பேங்க்ல கிரெடிட் ஆயிடுது. செகண்ட் அமௌண்ட் வந்து போய் பேங்க்ல கிரெடிட் ஆகல. அது என்னன்னா, உங்க ஊர்ல வந்து புரட்சிலாம் நடந்துட்டு இருக்குது. நம்ம வந்து இந்தியன் கிட்ட கவர்மெண்ட்ல வந்து பணம் குடுத்துட்டோம். அது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில அவங்க மூலியமா தான் இது போயிட்டு இருக்குது. அவங்ககிட்ட நம்ம பேசி பணம் குடுத்துட்டோம்னா, அவங்க வந்து அவங்க அக்கவுண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த லாயர் அக்கவுண்ட்டுக்கு. அது இருபத்தி ஏழாம் தேதியே குடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அங்க போய் சேர்றதுல அந்த புரட்சிலாம் நடக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகி போய் இன்னும் சேரல. அதுக்குள்ள வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க பிரசிடென்ட்ட வந்து அ இது மேட்ரு போயிடுது. பிரசிடென்ட்ல வந்து அவங்ககிட்ட வந்து நம்ம கருணை மனுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது மாரி அவர்கிட்ட போறப்ப, அவர் என்ன சொல்லிடுறாரு, அதை நிராகரிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து அ தூக்கு தண்டனைய நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஸோ இவங்க செக் ஸோ இந்த இது வந்து என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட்டு ஃபீஸ் குடுத்து ஃபர்ஸ்ட்டு பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு இருக்கு அந்த ட்ரைபல் லீடர்ஸ் கிட்ட. ரெண்டாவது பணம் போகலன்னோன அந்த வக்கீல் வந்து இந்த அந்த பேச்சுவார்த்தைய நிறுத்திடுறாரு. பேசல, மூவ் ஆகல. ஆனா அதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, பிரசிடென்ட் வந்து இத நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஓகே கிடையாது. எதுவுமே வந்து கருணை மனு எல்லாம் நிராகரிச்சுட்டு நீங்க தூக்கு தண்டனை நிறைவேற்றலாம்னு சொல்லிட்டாரு. ஸோ இது மாதிரி தூக்கு தண்டனை நிறைவேற்றலாம் பிரசிடென்ட் சொல்லிட்டாங்கன்னா, அதை வந்து ஒரு மாசத்துக்குள்ள நிறைவேற்றுவாங்க, எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பதாம் தேதி போல அவர் சொல்லியிருக்கிறார் பிரசிடென்ட். ஓகே அப்படின்னா, இன்னும் ஒரு முப்பது நாள் தான். ஜான்வரி முப்பது, முப்பத்தி ஒண்ணுக்குள்ள வந்து நிறைவேற்றுவாங்க. அதுக்குள்ள நிமிஷ பிரியாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி ரொம்ப பெரிய வந்து எம் மக்க உலக மக்களே அப்படி ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே ஏன்னா ரொம்ப யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பம் இருக்குது. ஒரு தப்பு பண்ணல அவங்க. குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து இது மாதிரி பணத்த அந்த ஆள் பண்ண அநியாயத்தினால ச எனக்கு எதுவுமே வேண்டாம். த கோவத்த கொல்ல கூட இல்ல. ஒரு தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு, அது எப்படி வேற வழியே இல்லாம தான் கொஞ்சம் மயக்க மருந்து குடுன்னு நம்ம சொன்னோம்னா, ஐடியால சரி மயக்க மருந்து குடுத்து மயக்கமாயிட்டா போயிடலாம்னு சொல்லி போடுறாங்க. அது ஏதோ தவறுதலா டோசேஜ் வந்து ஜாஸ்தியானால அன்பார்ச்சுனேட்லி இறந்து போயிடுறாரு அவரு. அதனால வந்து பழி வந்துடுது. அந்த பயத்தினால எங்க கோர்ட்ல போய் சொன்னா, அது இன்னொருத்தவங்க டிஸ்கஸ் பண்றப்போ ஒரு ஐடியாவும் குடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து ஓகே நம்ம வந்து கோர்ட்டு கீர்ட்டுன்னு போனா மாட்டிப்போம். ஊர்ல குடும்பம் இருக்கேன்னு சொல்லிட்டு தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லி போறாங்க. அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இவங்க மேல வந்து ஒரு தப்பு கூட கிடையாது. அவங்களுக்கு தெரியாம பண்ண தப்பு தான். அது இவங்க ஒரு கொடுமை அனுபவிச்சதுனால தான் அவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாருமே வேண்டுறாங்க. இ- கேரள மக்கள், அவங்க இருக்கிற பெரிய பெரிய தொழிலதிபர்கள், என்ஜிஓஸ்லாம் அவ்வளோ வந்து இதுக்காக வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து ரொம்ப பாடுபடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மா அப்பா போனவங்க அங்கேயே தான் இருந்து பாவங்க அந்த வந்து எப்படியாச்சும் பொண்ண காப்பாத்தணும்னு சொல்லி அவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து கவர்மெண்ட் வந்து நாங்க எல்லாத்தையும் வந்து என்ன சொல்றோம், அ நாங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நாங்க வந்து தேவையான ஹெல்ப் பண்றதுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ஃபே ஃபேமிலியும் வந்து அ இது மாரி is a step எடுத்துட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்களால முடிஞ்ச ஹெல்ப்ப பண்றோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்னன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து நார்மலா இருந்ததுன்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம். இப்போ வந்து இந்த ஹவுதி ரிபல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து ஈரான் ஈரானோட ப்ராக்ஸிஸ் மாரி தான் அவங்க. அவங்க வந்து ஈரான் சொன்னா கேட்பாங்க. ஈரான் மூலியமா அப்ரோச் பண்ணலாம். இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, பண்ணலாம். இன்னொரு பக்கம் சவுதி, சவுதி மூலியமா அப்ரோச் பண்ணலாம். சவுதிக்கும் இந்தியாவுக்கும் நல்ல ரிலேஷன் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மூலியமா அப்ரோச் பண்ணி அங்க வந்து பேசலாம். என்னன்னா இப்போ வந்து அந்த ப- புரட்சிலாம் நடக்கிறதுனால ஒரு ஸ்மூத்தா இல்ல, ஈஸியா போய் பேச முடியல. அதனால தான். ஸோ கவர்மெண்ட் வந்து துரிதமா நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் நான் நிறைய பேர் இப்படி தான் காப்பாத்திருக்கிறோம். அது மாதிரி வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பேசி இந்த பணம் போயிடுச்சுன்னா அவங்க போய் அவங்க ட்ரைபல் லீடர்ஸ் கிட்ட பேசினாங்கன்னா பேசி அந்த ஃபேமிலிக்கு பணம் ரெடியா இருக்கு, கொடுத்துட்டாங்கன்னா காப்பாத்திரலாம். அவங்க வந்து இதுதான் ஒரு முக்கியமான இது. நம்ம கவர்மெண்ட்டும் ஸ்டெப் எடுத்து தான் இருக்குது. இது போய் கண்டிப்பா வந்து இது நல்ல விதமா முடியணும்ப்பா. ஒரு அப்பாவி அந்த பொண்ணு வந்து கண்டிப்பா வந்து காப்பாற்றுவோம். அநியாயம்லாம் ஒரு ஒரு இன்னசென்ட் லேடி வந்து அநியாயமா சாகிற மாதிரி இருக்கு. ஒரு தப்புமே பண்ணாம ஒருத்தர் பண்ண தப்புக்கு தப்பிக்க நினைச்சு மாட்டின மாதிரி இருக்கு. ரொம்ப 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 கொடுமையான விஷயம். ஏன்னா கொலை பண்ணிட்டா கூட எவ்வளவோ வந்து பண்றாங்க. ஆனா ஒரு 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 தாய், ஒரு குழந்தையோட அம்மா, இது மாதிரி வந்து நல்ல ஒரு நர்ஸா இருக்கிறவங்க இப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க. தெரியுது நம்மளுக்கு.
அதனால கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்து நல்ல விதமா, ஏன்னா அவங்க க- தப்பு பண்ணாது கண்டிப்பா வந்து அவங்க மீண்டு வந்துருவாங்கன்னு தான் நம்பிக்கை இருக்குது. எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்படிதான் இருக்குது. அதெல்லாம் வந்து இது நல்லபடியாக முடியும்னு நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண்டிப்பா வந்து அவங்க மீண்டு வந்துருவாங்க. அ இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thank you.